Ramanathapuram மாவட்டத்தில் இப்படி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் பவளப்பாறைகள். இதில் வளர்கிற அந்த பாசிகளை எடுத்து சாப்பிட்றதுனால தான் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் இறந்து போன பவளப்பாறைகள் கிடக்குது பாருங்கள் நீங்கள்.
பவளப்பாறைகள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு இடம்தான். ஒன்று அந்தமான் பகுதி, அதுக்கப்புறம் நம்ம மன்னார் வளைகுடா பகுதி. இந்த மன்னார் வளைகுடா பகுதின்றது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை. ஏன்னு கேட்டிங்கன்னா கடல்வாழ் உயிரினங்களின் சொர்க்க பூமின்னு சொல்லுவோம் இந்த மன்னார் வளைகுடாவை.
நண்பர்களே, நான் அஸ்ஃபாக். இது Sutralam Vanga நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், Ramanathapuram மாவட்டம் ஏர்வாடி பக்கத்தில் உள்ள பிச்சை மூப்பன் வலசை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் கவர்மெண்ட் போட்டிங் போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மற்ற போட்டிங்க்கும் இந்த போட்டிங்க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், கடலில் ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டரில் இந்த மணல் திட்டுகள் நிறையா இருக்குது. அந்த இடத்துல கொண்டு போய் நம்மளை இறக்கி விட போகிறாங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சி உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நேர்களை நம்ம உள்ள டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் பீச் ரொம்ப அழகாக இருக்குது, அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. தெரியக்கூடிய இந்த மரப்பாலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பனை மரத்துலையும் மற்ற பலகையிலையும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த பாலத்தில் தான் அந்த நிற்கக்கூடிய போட்டை கொண்டு வந்து நிப்பாட்டி நம்ம ஏற போகிறோம். சில போட்டிங் பண்ணுற இடத்துல வந்து ரொம்ப கொஞ்சம் ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கும், கஷ்டப்பட்டு ஏறணும். ஆனால் இங்கே எப்படி ஒரு பாலம் அமைச்சு அழகாக செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த பாலத்தில் தான் நம்ம ஏற போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், எப்படி சிப்பியெல்லாம் எப்படி ஒதுங்கி இருக்குன்னு பாருங்கள். சிப்பி அழகான கல்லாம் இருக்குது, நிறையா நிறைய சிப்பிகள்லாம் ஒதுங்கி இருக்குது. இதெல்லாம் வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் ஃபிஷ் டேங்க்கில் போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா சொல்கிறாங்க. சின்ன கை குழந்தை அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டிக்கெட் கிடையாது. 5 வயசு தாண்டிடுச்சுன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரே லிமிட்டு தான், 200 ரூபா. டிக்கெட்டோட விலை 200 ரூபா. அதே மாதிரி நம்ம தெரிஞ்சிக்கிற வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமை விடுமுறை. இதை பார்த்துட்டு இங்கே வரக்கூடிய நேயர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வர வேணாம், மற்ற நாட்களில் அனுமதிக்கிறாங்க. காலைல 9 to evening 4 வரைக்கும் நீங்கள் வந்து போட்டிங் போய்க்கிடலாம். அதே மாதிரி உள்ள போட்டிங் கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போய் இருக்கக்கூடிய பவளப்பாறைகள், அந்த கீழே போட்டு கீழே கண்ணாடி மாதிரி இருக்குது, அது கீழே பாறைகள், பாசிகள், மீன்கள்லாம் நம்ம பார்க்கலாம். எல்லாம் ஏற்பாடு பண்ணி தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த போட்டை பார்த்தீங்கன்னா மேலே கவர் பண்ணியிருக்கு, வெயில் அடிக்காது. அது மாதிரி மழை பெஞ்சாலும் நினையாத மாதிரி மேலே கவர் பண்ணி ஒரு அற்புதமான போட்டாக இருக்குது. டிக்கெட் எடுக்க போகிறோம். 3 டிக்கெட் இருக்கா? டிக்கெட் எடுத்தாச்சு. 3 பேர், நான், முஸ்தாக், ஆசிஃப். 3 பேருக்கு 3 டிக்கெட். லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதான் தண்ணி வாங்குறதுக்கு கேன்டீன் இருக்குது பக்கத்தில். தண்ணி பாட்டில் ஒன்று தந்துடுங்க. இதில் வந்து எப்படின்னு கேட்டால் நம்ம விசாரித்தோம். நம்ம கேன்டீனில் எல்லாமே வச்சுக்கிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்கிறாங்க, சர்பத்து வச்சுருக்கிறாங்க, தண்ணி பாட்டில், டீ எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
டீ
அது போக சாப்பாடெலாம் எப்படிக்கா?
சாப்பாடு, மீன் சாப்பாடு, மீன் பொரியல் வச்சு ஆர்டர் பண்ணால் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
முன்னாடியே ஆர்டர் பண்ணணும்.
முன்னாடியே எத்தனை பேருன்னு சொன்னால் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
அது எந்த நம்பர் ஆர்டர் பண்ணணும்?
அந்த இதில் உள்ள நம்பரே பண்ணலாம்.
சரி, ஓகே. அந்த நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா இத்தனை பேர் வரண்டா முன்கூட்டியே சாப்பாடு என்னென்ன மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சு தருவீங்க?
மீன் குழம்பு, மீன் பொரியல், ரசம்,
ஓகே, அந்த மாதிரி வெரைட்டியாக நண்டு அந்த மாதிரிலாம் கனவா கிடைக்கிறப்ப செஞ்சு தருவீங்க.
நண்டு அது கிடைக்கிறப்ப செய்யலாம்.
அவங்க சொல்கிறத பொறுத்து மெயினாக பொறுத்த மீன், ஆக்குன மீன், பொரிச்ச மீன் மெயினாக அதான் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க. இதையும் பார்க்கக்கூடிய நேயர்கள் கவனமாக வச்சுக்கிறோம். வாங்க மேலே ஏறி போக.
வந்துட்டோம், போட்டுக்கு வந்துட்டோம். கவனமாக ஏறணும், ஏறையில் ஆட்டுது, கவனமாக பார்த்து. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணி நம்ம உள்ளே போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மணல் திட்டு, அதில் தான் போய் நம்ம போய் இறக்கி விட போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இறங்கி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் டைம் தருவாங்க. 10 நிமிஷம் தானே. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ஜினில் நம்ம போனதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம். ரெகுலராக டீசல் போட்டில் நம்ம போயிருக்கிறோம். ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது, நீங்கள் பார்க்குறதுக்கே ஃபாரின் பீச்சில் போகிற மாதிரி. பொதுவாக போட்டிங் போகும்போது நிறைய பேருக்கு என்ன பண்ணுன்னு கேட்டால் அந்த போட் ஆடுறதுல நிறைய பேருக்கு வாந்தி வரும். கிட்டத்தட்ட நானும் அந்த மாதிரி கேஸ் தான். அதனால அந்த மாதிரி வாந்தி வர்ற ஆளுக்கு என்ன பண்ணுங்கன்னு கேட்டால் வரும்போது கேரி பேக் அந்த மாதிரி ரெடி பண்ணி, ரன்னிங்கில் பெருசாக தெரியாது, அது நின்று ஆட போகும்போது நிறைய பேருக்கு வாந்தி வரும். அந்த ஒரு தகவலை நம்ம கூடுதலாக நம்ம அந்த இடத்துல சொல்லிக்கிறோம். பவளப்பாறைகள் கீழே உள்ள மீன் அதெல்லாம் அந்த கிளாஸில் காட்டுறதுக்காண்டி இப்போ நிப்பாட்டிக்கிறாப்புல. இப்போ அவர் தான் துடைக்கிறார் கொஞ்சம் கண்ணாடி கிளியராக வைக்கிறதுக்காண்டி. இந்த பாருங்கள், பவளை பாறைகள், இந்த கடலுக்கு கீழே உள்ள அந்த பாறை பாருங்கள், நீங்கள் அழகாக தெரியுது பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட அந்த தீவுக்கு வந்துட்டோம். அதான் இப்போ இறக்கி விட போகிறாங்க, நம்ம இறங்கி பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. மணல் திட்டு, அதான் மணல் திட்டு.
அந்த மணல் திட்டில் நான் இறங்கிட்டேன். சுற்றி பார்த்தீங்கன்னா கடல், ஃபுல்லாக கடல். நடுவில் இதெல்லாம் வந்து இந்த இறந்து போன பவளப்பாறைகள்னு சொல்கிறாங்க. இதை எடுத்து கொண்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. இதை பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இதெல்லாம் பவளப்பாறைகள். இதில் வளர்கிற அந்த பாசிகளை எடுத்து சாப்பிட்றதுனால தான் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் இறந்து போன பவளப்பாறைகள் கிடக்குது பாருங்கள். நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் தான் இந்த மாதிரி பவளப்பாறைகள் அதிகமாக காணப்படுது. வேறு இதை பார்க்குறேன்னா நீங்கள் அந்த மாதிரி நிக்கோபார் தீவுகளில் தான் நம்ம போய் பார்க்கலாம் அந்த மாதிரி பவளப்பாறைகளெல்லாம். இந்த மணல் திட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அலைகள் கொஞ்சம் கூட இருக்கிறனால மணல் திட்டு கொஞ்சம் கம்மியாக வந்துருச்சான். மற்ற நாளில் அலைகள் கம்மியாக இருந்துச்சுன்னா இது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக பவளப்பாறைகள் நிறைஞ்சு வழியுது. ஒரு அற்புதமான ஒரு காட்சி. நிறைய போட்டிங் போயிருப்போம் நம்ம. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய கடலில் போட்டிங் போயிருப்போம். ஆனால் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஏன்னு கேட்டால் கடலுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய அழகான இடம். அது போக வரும்போது அந்த கண்ணாடியில் நம்ம பார்த்தோம், பவளப்பாறைகள்லாம் பார்த்தோம். ரொம்ப அற்புதமான இடமா இருக்குங்க. கட்டாயம் வந்து பாருங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்படி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லணும். மக்களை வந்து இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு உண்மையிலே நன்றி சொல்லணும். வாங்க என்ஜாய் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தண்ணியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள உள்ள கல்லாம் அப்படியே தெரியுது எல்லாமே. அந்த பாறைகள் அந்த போட்டில் நம்ம பார்த்த மாதிரியே இருக்குது. ரொம்ப கிறிஸ்டல் கிளியர், வெள்ளை வெள்ளையன்னு மண். மால்டீவ்ஸில் அந்த டிவிலெல்லாம் காட்டுவாங்கல்ல அந்த மாதிரியே இருக்குது. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குங்க அந்த இடம். அப்படியே உளுந்து குளிக்கலாம் போல் ஆசை இருக்குது. ஆனால் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் வந்து குளிக்கிறதுக்கு வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டனால நம்ம குளிக்கலை. அந்த உண்மையிலே இந்த கடலை பார்த்தோன்னா குளிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. சின்ன வயசில் இந்த மாதிரி கல்லை எடுத்து குளத்துல நாங்கள் விளையாடுவோம். யார் இது ரொம்ப அதிகமாக போகுது சீரிக்கல் எந்த பக்கம் எடுக்க போறிய? ஓகே, இப்போ பாருங்கள் எப்படி போக பாருங்கள். அந்த தீவுக்கு அந்த மணல் திட்டுக்கு நடுவில் நான் நிற்கிறேன். என் கூட வந்து ட்ராவல் பண்ண நம்ம சகோதரர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம். உங்கள் பேர்?
சித்திக் ரஹ்மான்.
சித்திக் ரோமன். நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் kilakarai யிலேருந்து வர்றேன்.
கீழக்கல்லேருந்து வரீங்க. இது ஃபஸ்ட் டைம் வரீங்களா அந்த போட்டிங்க்கு?
நான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு இந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் வேறு எங்கெங்கெல்லாம் போட்டிங் போயிருக்கேன்?
எங்கேயுமே இல்லை, இதுதான் நம்பர் 1.
இதுதான். ஓகே.
நான் இதான் ஃபஸ்ட் டைம் வர்றேன். ரொம்ப இன்னொரு தடவை வரணும்னு ஒரு ஆசையாக இருக்குது எனக்கு.
ஆ சரி.
ஃபேமிலியோடு நான் அப்படியே வாடகைக்கு எடுத்து நான் ஒரு நாள் ஃபுல்லாக நான் இது பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆமாம், நீங்கள் வரும்போது கூட கேட்டீங்க. வரும்போது
நான் அவன்கிட்ட பேசினேன், வரும்போது பேசினேன்.
அதான் ஓகே. அதான் ஒரு ஃபேமிலியோடு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலியில் சின்ன பசங்களும் சேர்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நேரம் விளாண்டாங்க. சின்ன பசங்களாம் நல்லா ஓடி ஆடி விளையாடக்கூடிய அழகான இடமா இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட கட்டாயம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்குது. ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் வேறு ஒரு நம்ம ஏற்கனவே காரங்காடு போட்டிங் கூட காட்டியிருந்தோம். அதில் கீழே இறங்குறதுக்கு இந்த மாதிரி இடங்கள் கிடையாது. அதே மாதிரி இங்கே பவளப்பாறைகள் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பும் ரொம்ப கம்மி. இதில் வந்து அந்த கண்ணாடிலேயே அழகாக பவளப்பாறைகள் காட்டினாங்க.
கண்ணாடியில் வரும்போது பகலப்புற அழகாக இருக்குது. நல்லா கலர் கலர் மீன்கள், நண்டு, இறால் எல்லாம் போகிறத பார்த்துக்கிட்டு தான் சூப்பராக இருக்குது.
ம் ம்
நல்லா ஃபேமிலியெல்லாம் ஹாப்பியாக இருக்குது.
நல்லா சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது.
இந்த அண்ணன்மார் 2 பேர் தான் எங்களை பத்திரமா இப்போ தீவில் கூப்பிட்டு வந்தது. அதே மாதிரி திருப்பி கூப்பிட்டு போக போகிறாங்க. உங்களுக்கு சேவைகள் வாழ்த்துக்கள். நல்லபடியாக செய்யுங்க. இன்னும் அழகாக பொறுமையாக எல்லாம் காட்டுனீங்க பவளப்பாறைலாம். அது மாதிரி வரக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து அழகாக காட்டுனீங்கன்னா இன்னும் அதிகமான டூரிஸ்ட் வருவாங்க.
எல்லா பேருக்கும் வரவு இல்லை.
ஏன்னா இப்போ நிறைய இடத்துல போட்டிங் போகிறோம், சும்மா அப்படி கூப்பிட்டு போயிட்டு காட்டு வந்துடுவாங்க. இது வந்து அழகாக இந்த இடத்துல அந்த பாறை பாருங்கள், அந்த பாறை பாருங்கள், இந்த பகலை இது மான் கொம்பு பவளப்பாறை, இப்படி ஒன்று ஒன்றா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
நல்லா நல்லா நிப்பாட்டி.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த போட்டிங் ஸ்பாட்டோட incharge forest officer Kanagaraj sir இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இது சம்மந்தமாக கூடுதல் நம்ம டீட்டெயில்ஸ் கேட்கலாம். சார் சொல்லுங்கள் சார்.
இது மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பக அறக்கட்டளையின் கீழ் இந்த டூரிசமாக கடந்த ஜனவரி 29 நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். 29 ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த கொரோனா பீரியடில் நாங்கள் இதை இடையில க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகிட்டு, சுச்சுவேஷனுக்கு அதுக்கப்புறம் கடந்த 13ஆம் தேதி தான் இதை நாங்கள் ரீஓப்பன் பண்ணியிருக்கோம். மக்களுடைய வருகை நிறைய வர்றாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க.
உண்மையிலே இப்போ ராமநாதபுரத்தில் வந்து நம்ம வந்து போட்டிங் ஸ்பாட்டுன்னு சொன்னால் காரங்காடுங்கிற அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் மட்டும்தான் இருந்துச்சு.
எஸ் எஸ் எஸ்
அது திறந்து ஒரு 4 வருஷம் ஆச்சு. இப்போ இது ஒரு வருஷம், இப்போ கிட்டத்தட்ட 2 ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு போட்டிங் ஸ்பாட் தான் இருக்குது. அது வந்து ஒரு மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் போகிற மாதிரி.
எஸ்.
இது நீங்கள் கூப்பிட்டு போனீங்க, உள்ளே வந்து கடலுக்குள்ளே ஒரு மணல் திட்டில் இறங்குனது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எந்த அளவுக்கு மக்களுடைய வரவேற்பு இருக்குது. இது வந்து வெளி ஸ்டேட்டில் வெளி ஊர்லேருந்து வர்றாங்களா, அல்லது இந்த ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் மக்கள் மட்டும்தான் வர்றாங்களா? எந்த அளவுக்கு இந்த செய்தி மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு?
ஓகே. இங்கே வர்றது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து மக்கள் வர்றாங்க. ஸோ இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாருமே இங்கே கட்டாயம் வந்துட்டு போகிறாங்க.
ம்
இந்த பவளப்பாறைகள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு இடம்தான். ஒன்று அந்தமான் பகுதி, அதுக்கப்புறம் நம்ம மன்னார் வளைகுடா பகுதி. இந்த மன்னார் வளைகுடா பகுதின்றது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை. ஏன்னு கேட்டிங்கன்னா கடல்வாழ் உயிரினங்களின் சொர்க்க பூமின்னு சொல்லுவோம் இந்த மன்னார் வளைகுடாவை. இந்த மன்னார் வளைகுடாவில் பல்வேறு வகையான பவளப்பாறைகள், கடற்புற்கள், கடற்பாசிகள், பல பல வகையான மீனினங்கள், நிறையா இறைவனால் வழங்கப்பட்ட அதிசயங்கள் உள்ள நிறைய இருக்குது. ஸோ இதை நம்ம ஒரு மெரைன் ஃபாரஸ்ட்னே சொல்லலாம். நீங்கள் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காடுகளுக்குள்ளே செல்லக்கூடிய ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும்.
ம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நீங்கள் சொல்கிற மாதிரியே கிட்டத்தட்ட அந்த நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனலில் காட்டுவாங்கல்ல, அந்த ஃபீலை நம்ம உணர்ந்தோம்.
எஸ்,
எப்படின்னு கேட்டால் சும்மா மேலேருந்து பார்க்குறதுக்கும் கண்ணாடி கீழேருந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு.
நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது வெறும் கடல் கடல் தண்ணி மட்டும்தான் தெரியும்.
ஆமாம்.
உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஒரு காடுகளுக்கு நடுவில் நம்ம பயணம் செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு கிடைக்கும்.
ஓகே. இந்த பவளப்பாறைகள்லாம் உயிர் உள்ளது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
எஸ் எஸ்,
அது வந்து ஒரு பாசி மாதிரி உயிர் வாழக்கூடிய ஒரு, அது என்ன மாதிரி ஒரு தாவரமா அல்லது வேறு என்ன அது?
அது ஒரு வகையான உயிரினம் தான்.
ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த பவளப்பாறைகளுக்கு மேலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அதுதான் உயிருள்ள பகுதி.
ஆமாம், சின்ன சின்ன ஹோலும். ம்.
அதோடைய நேம் பாலிப்ஸ்னு சொல்லுவோம்.
சரி.
பவளப்பாறைகள் அதுதான் உயிருடைய பகுதி. இது வருஷத்துக்கு 2 சென்டிமீட்டர் அளவில் தான் வளரும்.
வளரும்.
அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பாறைகளும் மிக பெருசாகவே பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்போ அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த பவளப்பாறைகள் எத்தனை ஆண்டுகள் இந்த இடத்துல உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
அது எத்தனை வருஷம்?
ரீசெண்டாக 1 வீக் முன்னாடி இங்கே ஒரு 3 டால்ஃபின் வந்தது.
ஆ, அப்படியா?
ஆமாம், ஒரு 5 நாள் கிட்ட இந்த லொக்கேஷன்லேயே சுற்றிக்கிட்டே இருந்தது.
ஓகே. டால்ஃபின்லாம் வந்து நம்ம கடல் பக்கத்தில் பார்க்குற ரொம்ப அற்புதமான ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
கட்டாயம் ஆச்சரியமாக இருக்கும்.
நம்ம கேள்விப்படுற இன்றைக்கி தான் நம்ம கேள்விப்படுறோம்.
டால்ஃபின் நிறையா வரும் இந்த பக்கம்.
ம்.
நல்லா டால்ஃபின் நம்ம மனிதர்களோடு சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணும்.
ஓகே. ஆமாம், இயற்கையாகவே நம்ம டால்ஃபின் வந்து மனிதனோட ஒன்றி வாழக்கூடியது.
ஆமாம், ஒன்றி வாழக்கூடியது.
அதோட அறிவும் வந்து கூடுதல்னு சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிற சக்தி கூட.
எஸ், ஆமாம்.
ரொம்ப அற்புதமான தகவலை சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you.
நீங்களும் வந்து நேரடியாக அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பாருங்கள். நேரில் பார்க்கக்கூடியவங்க இங்கே வந்து நேரடியாக சார் சொன்னது வந்து நம்ம லைவில் கேட்டோம். ஆனால் இதை நேரடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இது இருக்குது. எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுவோம். நண்பர்களே, இந்த போட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அற்புதமான போட்டிங். எல்லாமே வந்து பாருங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன்.